இந்த கோயில் வந்து ராகுகேதுக்கு ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்குது. இங்கே வணங்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சர்ப்பதோஷங்கள் இருந்தால் சர்ப்ப யோகமாக மாறும்னு சொல்லி அகத்திய நாடி, திருவநாடி, சப்தரிஷி நாடி, கௌசிக நாடி, ஸ்கந்த நாடி, காகபுஜண்ட நாடி, வசிஷ்ட நாடி, இப்படி இவ்வளவு நாடியில் சொல்லியிருக்கு. ஏன்னா ராகுவோட உருவத்திலே இருக்கிறதுனால இங்கே வணங்கினோம்னா நமக்கு தோஷங்கள் மறைஞ்சு யோகமாக மாறும்னு போட்டிருக்கு. ராகுவுக்கு வந்து யோககாரகன்னும் பேர். இங்கே வந்து திருமண தடைகள், புத்திர பாக்கிய தடைகள், வியாபாரத்தில் பெருத்த நஷ்டங்கள், இது மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த ஆலயத்துக்கு வந்து வேணும்னா நமக்கு பலவிதமான பலன்கள் கிடைக்கிறது. சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி, சுயம்புலிங்கம்னாலும் மண்ணாலான லிங்கம், அதுக்கு நேரடியாக அபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரே இடம். வேற எங்கேயும் மண்ணால் லிங்கத்துக்கு அபிஷேகம் கிடையாது. இங்கே வந்து தினமும் ஆயிரக்கணக்கான வருஷமாக அபிஷேகம் நடக்கிறது. இங்கே ஆதிசேஷன் தனஞ்சய ரிஷியா சுவாமியை வணங்குறதுக்கு வராரு. அவர் வரும்பொழுது எங்கே பார்த்தாலும் லிங்கமாக காட்சி தெரியாது. பக்கத்தில் கால் வச்சு போக முடியல. அதனால் கீழே வந்து பாம்பு ரூபமாக எடுத்துட்டு போய் வணங்குறார். அதனால் வந்து இங்கே இந்த ராகு பரிகார சன்னதியில் வந்து எல்லா கோயிலையும் எப்படி இருக்குன்னா பாம்பு உருவம் பின்னிட்டா மாதிரியோ இல்லை பாம்பு உருவத்துக்குள்ளே உருவமோ அது மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து இடுப்பு கீழே பாம்பு உருவமாகவும் மேலே மனித உருவமாக இருக்கும். வந்தே பக்த ஜனாஸ்ரயஞ்சவரதம் வந்தே சிவம் சங்கரம். அன்பார்ந்த Aalayam Selveer சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். என் பேர் அனந்தநாராயணன். நான் வந்து Mannargudi கிட்டே இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி அந்த கோயிலில் சிவாச்சாரியாராக இருக்கேன். இந்த கோயில் வந்து ராகுகேதுக்கு ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆதிசேஷன் தனஞ்சய ரிஷியா இங்கே வரார், சுவாமியை வணங்குறதுக்கு வராரு. அவர் வரும்பொழுது எங்கே பார்த்தாலும் லிங்கமாக காட்சி தெரியாது. பக்கத்தில் கால் வச்சு போக முடியல. அதனால் கீழே வந்து பாம்பு ரூபமாக எடுத்துட்டு போய் வணங்குறார். அதனால் வந்து இங்கே இந்த ராகுகேது பரிகார சன்னதியில் வந்து எல்லா கோயிலையும் எப்படி இருக்குன்னா பாம்பு உருவம் பின்னிட்டா மாதிரியோ இல்லை பாம்பு உருவத்துக்குள்ளே உருவமோ அது மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து இடுப்பு கீழே பாம்பு உருவமாகவும் மேலே மனித உருவமாக இருக்கும். அதனால இங்கே வணங்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தோஷம் வந்து க சர்ப்ப தோஷங்கள் இருந்தால் சர்ப்ப யோகமாக மாறும்னு சொல்லி அகத்திய நாடி, திருவநாடி, சப்தரிஷி நாடி, கௌசிக நாடி, ஸ்கந்த நாடி, காகபுஜண்ட நாடி, வசிஷ்ட நாடி, இப்படி இவ்வளவு நாடியில் சொல்லியிருக்கு. ஏன்னா ராகுவோட உருவத்திலே இருக்கிறதுனால இங்கே வணங்கினோம்னா நமக்கு தோஷங்கள் மறைஞ்சு யோகமாக மாறும்னு போட்டிருக்கு. ராகுவுக்கு வந்து யோககாரகன்னும் பேர். அதனால் இந்த மாதிரி மாற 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 இருக்குது. இங்கே வந்து திருமண தடைகள், புத்திர பாக்கிய தடைகள், வியாபாரத்தில் பெருத்த நஷ்டங்கள், இது மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த ஆலயத்துக்கு வந்து வேணும்னா நமக்கு பலவிதமான பலன்கள் கிடைக்கிறது. ராகு வந்து நம்ம சொல்கிறோம், பட் வந்து ராகு வந்து இந்த பில்டிங், அந்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதுக்கெல்லாமும் ராகு ஒரு வகையில் காரணமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இருக்கிறவங்களுக்கும் இங்கே வந்து இது பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து இங்கே நிறையா பேர் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட இன்ஜினியர்ஸ் வந்து இங்கே வந்து நல்லா டெவலப் ஆனது எனக்கு வந்து பர்சனலாக தெரியும். அது மாதிரி வந்து பல பேருக்கு வந்து திருமண தடைகள் சும்மா சாதாரணமாக வந்து விளக்கேற்றினது. எங்கள் சொந்த மாமா பையனுக்கு பார்த்துருந்தார், என்னையை பார்க்க வந்திருந்த மாமா வந்து ஒரு விளக்கேற்றிட்டு போனார். மறு வாரமே அவருக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து பலவிதமான மிராக்கிள் நம்ம சொல்கிறோம் நம்ம வாழ்க்கையில். ஆனால் இங்கே அனுபவிக்கும் போது பல விஷயங்கள் நமக்கு தெரியும். இந்த கோயில் வந்து சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி, சுயம்புலிங்கம்னாலும் மண்ணாலான லிங்கம். அதுக்கு நேரடியாக அபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரே இடம். வேற எங்கேயும் மண்ணால் லிங்கத்துக்கு அபிஷேகம் கிடையாது. இங்கே வந்து தினமும் ஆயிரக்கணக்கான வருஷமாக அபிஷேகம் நடக்கிறது. இது வந்து அமிர்தநாயகி அம்பிகா சமேத நாகநாத சுவாமி அப்படின்னு சொல்லி சுவாமி பேர். இதுக்கு வந்து தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் பார்க்கும்போது Tirupadaleswaramனு ஊருக்கு பேர், சுவாமிக்கு பேர் பாதாளேஸ்வரர் அப்படின்னு பேர். ஆனால் வந்து இது பிற்காலத்தில் வந்து அவர் பாம்பை மேலே அணிஞ்சிக்க விருப்பம் உள்ளதுனால பாம்பணிநாதர் அப்படின்னு அவருக்கு பேர். அதனால் அந்த ஊருக்கு பாம்பணின்னு பேர், கூப்பிடும்போது பாமணி அப்படின்னு ஆயிடுது. இப்போ இந்த பாமணி ஆறுன்றது கூட இப்போ வந்து வடக்கு பக்கம் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக தென்கரை ஸ்தலத்தில் நூற்றி நாலாவது ஸ்தலம் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். வடகரை தலங்கள் தென்கரை தலங்கள்னு வரும். தென்கரை ஸ்தலத்தில் இது நூற்றி நாலாவது ஸ்தலம். இந்த கோயில் பாமணி நாகநாத சுவாமி கோயில்ன்றது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்துக்கு சிறப்பு என்னென்னா, ராஜராஜன் சோழன் காலத்துக்கு முந்நூறு வருஷம் முன்னால். ராஜராஜ சோழன் காலம் தான் இந்த க கற்றளின்னு சொல்லி எல்லா கோயிலையும் க கற்கோயிலாக மாற்றினது. ஆனால் அதுக்கும் முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்தவங்க தான் ஆறாம் நூற்றாண்டில் இருந்தவங்க தான் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் அவங்கெல்லாம். அவங்க பாடல் பெற்றது தான் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம்னு பேர். தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இது.
அது மாதிரி ஆதிசேஷன் தனஞ்சய ரிஷியாக இங்கே வரார். உடனே அவருடைய சன்னதி தனியாக இருக்குது. அது வந்து ஒரு சிறப்பு. அதனால இந்த ஊர் சர்ப்பபுரீஸ்வரர், பாம்பணிநாதர் அப்படின்னு ஒரு சர்ப்ப சம்பந்தப்பட்ட இந்த பேர் தான் இவருக்கு. அதனால சர்ப்பதோஷம் நீக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கு. சிம்ம மண்டபத்தில் குருதட்சிணாமூர்த்தி இருக்கார். அதனால வந்து சிம்ம ராசியில உள்ளவங்க வந்து இங்கே வந்து வணங்கினா, சிம்ம ராசி சிம்ம லக்னம் அவங்க இங்கே வணங்கினா அது வந்து ஒரு சிறப்பு. சிம்ம ராசிக்கு குரு வரும்போது தான் மகா மகாமகம் அப்படின்னு நடக்கும். அது மாதிரி சிம்ம ராசிக்கும் குருவுக்கும் அவ்வளோ ஒரு பெரிய உண்டு. தட்சிணாமூர்த்திக்கு நம்ம அர்ச்சனை சொல்கிறோம்னால எடுத்த உடனே ஓம்கார சிம்ம சர்வேந்திரியா எனமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது மாதிரி வந்து இது ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நா நாகதோஷத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பரிகாரம் உள்ள ஸ்தலம். இந்த கோயில் வந்து Mannargudi அது பக்கத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு கிலோமீட்டர் தான். இந்த கோயிலை பொறுத்தளவு நாலு பக்கமும் குளம். மேலே வந்து முன்னால் இருக்கிறது வந்து பிரம்ம தீர்த்தம், அப்புறம் ருத்ர தீர்த்தம், அப்புறம் தேனு தீர்த்தம் அப்படின்னு சொல்லி இந்த கோயில் நாலு பக்கமும் குளம் தான். அது மாதிரி இந்த கோயில் இந்த பா இந்த ஊருக்கு பேரே பாம்பனி தான். பாமணி, அதான் பாம்பனினா பாமணின்னு சொல்லி மாறிடுது.
இந்த கோயில் வந்து முன்னால் வந்து ராஜகோபுரத்தை கடந்தோம்னா கொடிமர விநாயகர், அதுக்கப்புறம் துவார கணபதி, தண்டாயுதபாணி, அப்புறம் சூரிய சந்திரர்கள், அப்படி சுற்றி வந்தோம் நர்தன விநாயகர், அப்புறம் குரு தட்சிணாமூர்த்தி, அதான் சிம்ம மண்டபத்தில் இருப்பார் நான் ஏற்கனவே சொன்னேன். பின்னால் வந்து எல்லா சிவன் கோயிலையும் இருக்கிற மாதிரியே இந்த விநாயகர், அது வந்து ஆக்ஞா கணபதி, கன்னிமூல கணபதினு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி கன்னிமூலையில் ஒரு விநாயகர் இருக்கார், அவருக்கு ஆக்ஞா கணபதி அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் மும்மூர்த்தி விநாயகர், அப்புறம் வள்ளி தேவாயனோட சுப்பிரமணியர், பஞ்சலிங்கம், வல்ல துர்கா லட்சுமி சரஸ்வதி, இங்கே கஜலட்சுமியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னோம்னா சண்டிகேஸ்வரர், துர்கை. இங்கே வந்து பைரவர் சந்நிதி ஒரு தனி சிறப்பு. பைரவர் சனீஸ்வரரும் சேர்ந்துருக்குன்னா கால பைரவர்னு பேர். சனீஸ்வரர் சந்நிதி ஒரு தனி சிறப்பு. அதுக்கப்புறம் நவக்கிரகங்கள். இதில் கோயில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, கொடிமரத்துக்குள்ள அம்மன் கிடையாது, கொடிமரம் தாண்டி தான் அம்மன் இருக்கும். எல்லா சிவன் ஆலயத்திலும் கொடிமரத்துக்குள்ளதான் சுவாமி அம்மனும் இருக்கும். அப்படி ஒரு சில விசேஷங்களில் ஒரு சில கோயிலில் வந்து ரெண்டு அம்மன் இருக்கும். அப்போ இன்னொரு அம்மன் வந்து கொடிமரம் தாண்டி இருக்கும். அப்போ மெயின் அம்பாள் வந்து கொடிமரத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் மெயின் அம்பாளே கொடிமரம் தாண்டி இருக்கிறது இந்த கோயிலோட தனி சிறப்பு. அதனால் நாகம்னா விஷம், அதுக்கு ஆப்போசிட் அமிர்தம். அதனால் அம்பாளுக்கு அமிர்தநாயகி அப்படின்னு சொல்லி பேர். இந்த கோயிலினுடைய அமைப்பு வந்து இதுதான். இந்த கோயிலோட தலை தலை விருட்சம்னு பார்த்தோம்னா மாமரம் தான் தலை விருட்சம். அதுக்குமே தனி கதை உண்டு. அதாவது பிரம்மனுக்கு கிடைச்சது முக்கனி, மூணு கனி கிடைக்கிறது அவருக்கு. மாங்கனி, அவ நம்ம திருவிளையாடல் படத்துல பார்ப்போம் இல்லையா, ஒரு நல்ல ஒரு கனி கொண்டு வந்து கொடுப்பாரு. உடனே வந்து பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் சண்டை வரும், யாரு அந்த பழத்தை பெறுறதுன்னு சொல்லி. அது வந்து ஒரு கனி. இன்னொரு கனி தான் அந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர். ஏகம்னா ஒன்று, ஆமரம்னா மாமரம். அந்த அது கீழே வந்து இறைவனை மண்ணால் பிடிச்சி வணங்குறார். அதனால வந்து ஏகாம்பரேஸ்வரர், ஒரு மாமரத்தின் கீழ் இறைவன் அப்படின்னு சொல்லலாம். ஏகாம்பரேஸ்வரன் பேர். அங்கே இன்னொரு கனி, இன்னொரு கனியை இங்கே கொண்டு வராரு. மூணாவது கனி, முக்கனி அவர் கிடைச்சதுன்னு சொன்னா மூணாவது கனி இங்கே கொண்டு வராரு. இங்கே வந்து இந்த மாம்பழ சாறை பிழிஞ்சு, ஏன்னா இங்கே சுயம்புலிங்கம் ஏற்கனவே இருக்குது, அதனால மாம்பழ சாறை பிழிஞ்சு அபிஷேகம் பண்ணுறாரு. அதனால சித்திரை மாதம் அந்த மாம்பழச்சாறு அபிஷேகம் இந்த கோயிலில் ஒரு சிறப்பு, தனி சிறப்பு. அந்த அபிஷேகம் தனி சிறப்பு. இந்த மாதிரி பல சிறப்புகள் சேர்ந்ததுதான் அந்த கோயில். இது வந்து சுகலமுனிவர் அந்த காலத்தில் வந்து அவருடைய அம்மா அஸ்தியை கரைக்கிறதுக்காக காசிக்கு போகும்போது இங்கே வந்து போகிறார். அப்போ வந்து அவர் சிஷ்யன் வந்து அவர் மூட்டையில் என்ன கொண்டு போறாருன்னு பிரித்து பார்க்கும்போது அதில் வெறும் தங்கமாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அவர் தான் சொல்லுவார், மறைஞ்சு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து காசிக்கு போகும்போது அதே சிஷ்யனை எடுத்துகிட்டு வரும்போது அந்த மூட்டை திறந்தா அதில் வந்து சாம்பலாக இருக்குது. உடனே இவன் குரு ஏதாவது தெரிஞ்சவர், அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டார் நம்ம மறைச்சது அப்படின்னு நினச்சி வந்து அவர் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ ஏன்பா என்னன்னு இல்லை, சொர்ணமாக தெரிஞ்சது இப்போ வந்து சாம்பலாக தெரியுது அப்படின்னு அவர் அவன் சொல்லவும் அவர் சொல்கிறார், இல்லைப்பா நான் கொண்டு வந்தது சாம்பல் தான், உனக்கு சொர்ணமாக தெரிஞ்சுன்னா அதுதான் அதை கரைக்க வேண்டிய இடமா இருக்குன்ட்டு இங்கே வந்து கரைச்சிடறாரு. அப்புறம் அவர் இங்கே வந்து இங்கேயே ஆசிரமம் வச்சு இங்கேயே தங்கிடுறாரு. அவர்கிட்ட இருந்த மாடு வந்து மேயருக்கு வரும்போது இந்த புத்தை பா அந்த புத்து மண்ணால் மூடி இருந்ததுனால புத்தை பார்த்துட்டு அது மேலே வந்து பா பால் தன்னை தன்னை அறியாமல் பால் ஏற்கப்பட்டு சுரக்குது.
அதனால வந்து இவர் மேய்ச்சலுக்கு போயிட்டு வரும்போது மாட்டில் வந்து பால் இல்லாமல் வருது அப்படின்னு ஒளிஞ்சுன்னு பார்க்குறாரு. அப்போ வந்து இந்த புத்து மேலே ஏறின பால் சுரக்கிறத பார்த்த உடனே கம்பெடுத்து மாட்டை அடிக்கிறாரு. உடனே மாடு புத்தை முட்டுது, அதுக்குள்ளே இருக்கிற லிங்கத்து மேலே அது பட்டுது. உடனே வந்து அவர் அந்த மாடு வந்து லிங்கத்தை சுவாமியை வந்து நம்ம முட்டிட்டோமேன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற குளத்துல விழுந்து இறந்து போயிருது. உடனே இறைவன் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வர வேணும்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு என்ன வர வேணும், என்கிட்டருந்து வெளியாகக்கூடிய எல்லாமே உங்களுக்கு தான் வந்து சமர்ப்பணமாகணும்னு கேட்குறது. அதுல தான் பஞ்சகவியம் உருவாரு. ஸோ பஞ்சகவியம் உருவான ஸ்தலமும் இதுதான். இதுதான் இந்த கோயிலினுடைய அடிப்படையான ஒரு தலைவராக. இதை வந்து பிரதோஷம், அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி காலங்களெல்லாம் சாயந்தரம் நாலு மணிக்கே கோயில் திறக்கணும். நாலரை ஆறு ராகு காலம், அது மாதிரி நாலரை ஆறு வந்து பிரதோஷ நேரம் இல்லையா, அதனால அந்த மாதிரி காலங்களெல்லாம் சாயந்தரம் நாலு மணிலேருந்து கோயில் திறந்துருக்கும். விசேஷ நேரங்களை தவிர பொதுவாக இந்த கோயில் திறந்துருக்கு. காலம்பரை ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்துருக்கும். சாயந்தரம் அஞ்சரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்கும். அதனால் எல்லாரும் இந்த கோயிலை தரிசனம் பண்ணி வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் நல்லா இருக்கணும்னு நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம பார்வதி வரையே ஹர ஹர மகாதேவா.